Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai மாவட்டம் வாடிப்பட்டி அருகே 20 நாட்களுக்கு மேலாக நெல் கொள்முதல் செய்யாமல் தாமதப்படுத்துவதாக விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நாச்சிக்குளம், மேலநாச்சிக்குளம், கரட்டுப்பட்டி ஆகிய பகுதிகளில் சுமார் 1000 ஏக்கரில் நெல் அறுவடை பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து அப்பகுதியில் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகளை டன் கணக்கில் குவியல் குவியலாக குவித்து வைத்துள்ளனர். இந்நிலையில் நெல்லை கொள்முதல் செய்யவில்லை எனவும் அதிகாரிகள் மற்றும் இடைத்தரகர்கள் மூட்டைக்கு 45 முதல் 60 ரூபாய் வரை பணம் வசூல் செய்வதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். அவ்வாறு அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்தாலும் நெல்லை கொள்முதல் செய்வதில்லை எனவும் தனியார் ஆலை உரிமையாளர்கள் அதிகாரிகளின் உதவியோடு விவசாயிகளிடம் உயர்தர நெல்லை மட்டுமே வாங்குவதாகவும் விவசாயிகள் புகார் தெரிவித்து கரட்டுப்பட்டியில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கொடுத்துருக்காங்க. இதை எங்களுக்கு வந்து நாச்சிக்குளம், மேல்நாச்சிக்குளம், கரட்டுப்பட்டி மூணு சென்டருமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் என்னன்னு கேட்டால் இப்போ 17 வரைக்கும் எடுக்க சொல்லியிருக்காங்க. 17 வந்து இப்போ எங்கள் மாய்ச்சர் வந்து 11லேருந்து 13, 14க்குள்ளே இருக்குது மாய்ச்சரே. இப்போ அதை வந்து பார்த்துக்கிட்டு தனியாருக்கு மில்லுக்காரவங்களுக்கு விட்டு அதை வந்து மில்லுக்காரவங்க வந்து நேரடியாக வந்து இப்போ அளக்குறாங்க எங்கிட்ட.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.